பத்தி நபிகள் சொன்னதுக்கும் நம்மாழ்வார் இங்கே சொன்னதுக்கும் எந்த வேறுபாடும் இல்லையா. அப்ப இந்து முஸ்லீம் இந்த கிறிஸ்தவன் இந்த பேதங்கள் வேண்டான்னு நாங்க சொல்றது சரிதானே? எல்லாம் ஒன்னா இருக்குது, இதுக்கு போய் சண்டை போட்டுக்கிறேன். அதனாலதான் நான் திருக்குறளை படின்னு சொல்றேன். தெய்வத்தால் ஆகாது, விட்டுடு, அவரை டிஸ்டர்ப் பண்ணாத. எனினும் தன் முயற்சி மெய் வருத்த கூலி தரும். இது ஏன்டா சண்டை போட்டு அடிச்சுக்குவீங்க? அடிக்காதே, எல்லாம் ஒண்ணுன்னு சொன்னா இல்லை இல்லை, பிறப்புலையே பள்ளம் கீழே, பறையன் அதை விட கீழே, அருந்ததி அதை விட கீழே, நாங்கெல்லாம் கொஞ்சம் மேலே, எங்களுக்கு மேலே பார்ப்பான், எல்லாரையும் நாங்கள் காப்பாற்றி தான் ஆவோம்னு சொல்றீங்களே. அப்பதான் சித்தர்கள் வந்தார்கள். இது ஒன்றும் தகாது, இவன் சொல்லு பேச்சு கேட்க மாட்டான், பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும்னு மென்மையா சொன்னா, ரோஜாவாலே ஒருவனை நெருடினால் திரும்பி கூட பார்க்க மாட்டான், அவனுக்கு ஒன்றும் உரைக்காது. அந்த ரோஜாவிலேயே முள் ஒன்று இருக்கும் கீழே, அதை எடுத்துக்கின்னு குத்தனா ஒரு ரத்த உறவு ஏற்படும். ரோஜாவால நெருடினா தெரியாது. வள்ளுவர் ரோஜாவால நெருடினார், பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும்னு. ஆனா ஒத்துக்கல. சித்தர் வந்தாரு, நல்லா ஸ்ட்ராங் டோஸ் கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சார். சிவவாக்கியர்னு சித்தர், அவருக்கு பேரே சிவவாக்கியர். போட்டாரு பாரு ஒரு போடு, பயங்கர அடி அடிச்சார். நட்டக்கல்லை சுற்றி வந்து நாலு புட்பம் சாத்தியே சுத்தி வந்து முணுமுணுக்கும் மந்திரங்கள் ஏதடா. இதை தயவு செய்து யோசிச்சு பாருங்க. சித்தர் என்ன சாதாரண ஆளா? சிவவாக்கியர், அவரே சிவவாக்கியர். அப்போ சிவவாக்கியரே சொல்றாரு, நட்டக்கல்லை சுற்றி வந்து நாலு புட்பம் சாத்தியே சுத்தி வந்து முணுமுணுக்கும் மந்திரங்கள் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில். உள்ள இருக்குடான்னாரு. அப்புறமும் இவன் கேட்கல, சிவன் கோயிலுக்கு போறேன், முருகன் கோயிலுக்கு போறேன், அதுக்கு போறேன், முஸ்லீம் ஆகுறேன், இந்து ஆகுறேன்னு பேதப்பட்டு கொண்டு பிரிந்து கொண்டே இருந்தான். கோபம் வந்து இன்னொரு சித்தர் கேட்டாரே ஒரு கேள்வி, பறச்சியாவதேதடா பணத்தியாவதேதடா. நீ சின்ன ஜாதி பெரிய ஜாதின்னு சொல்ற இல்ல, பணத்தினா பார்ப்பனத்தி, பறச்சின்னா பறையர்னு சொல்றாங்களே அவங்க ஷெட்யூல்டு மக்கள். பறச்சியாவதேதடா பணத்தியாவதேதடா, இறைச்சி தோல் எலும்பிலே இலக்கமிட்டிருக்குதோ. பறச்சியாவதேதடா பணத்தியாவதேதடா, இறைச்சி தோல் எலும்பிலே இலக்கமிட்டிருக்குதோ. என்ன அருமையான கேள்வி, கேட்டு 1000 வருஷத்துக்கு மேல ஆகுதியா, இன்னமும் நீ ஜாதி பேதமும் தீண்டாமையும் பிடிச்சுக்கிட்டு இருக்க ஆடுறன்னா உனக்கு என்னைக்கு மானுடன் என்ற உணர்வு வரப்போகுது? தயவு செய்து யோசிச்சு பாருங்க. இன்னமும் உனக்கு எப்ப வரப்போகுது? கேரளாவுக்கு போறாரு ஐயப்பா, இங்க இருந்து பக்தர், ரொம்ப பொறுப்பா. என்னடான்னு கேட்டா, அங்க போனா எல்லா ஜாதி மத பேதம்லாம் தீர்ந்து அங்க போறியான். ஏன் இங்க மட்டும் அதுக்காக கண்டுபிடிச்சான்னா, இதுக்காக நீ துட்டு செலவு பண்ணிக்கணும் போகணுமா? எதுக்குடா போறேன்னா, போனா வேலை கிடைக்குதான்.
அங்கதான் தகராறு ஆரம்பமாகுது. அங்க உனக்கு ஐயப்பா வேலை வாங்கி தந்தா திருவள்ளூர்காரனுக்கு, கேரளாக்காரர் இங்கேயே வந்து டீ கடை வச்சிருக்காரு. அவர் அங்கேயே வேலை வாங்கிக்க மாட்டாரு. அவரு தான் சீஃப் எம்ப்ளாய்மெண்ட் ஆபீசரா அவரு வேலை வாங்கி தர்றாராம். ரொம்ப நெருக்கி கேட்டோம்னா அது ஜாதி மத பேதம் இல்லாம சமரசம் வருதான். அட பாவி, நீ சரணம் சரணம்னு கத்திக்கிட்டு போறியே, சுவாமியே சரணம் ஐயப்பா. இது 2600 வருஷத்துக்கு முன்னால புத்தருக்கு சொன்னதுப்பா. புத்தம் சரணங்கச்சாமி, தம்மம் சரணங்கச்சாமி, சங்கம் சரணங்கச்சாமி, புத்தம் சரணங்கச்சாமி. இந்த சரணம் கச்சாமி இங்க இருந்தது. எடுத்துக்கின்னு போய் மலை மேல வச்சுட்டு வாடான்னா இங்கிருந்து அங்க வர்றான். இந்த சரணம் எல்லாம் பௌத்தத்துல இருந்தது. இங்க பௌத்தத்துல இருந்ததை தூக்கிட்டு போய் ஐயப்பான்றான் உட்கார வச்சுட்டு. பூரா புத்தர் சிலை. இந்த வெங்கடேச பெருமாள் சிலைக்கு ஏன் மூஞ்சியே காட்ட மாட்டேன்றான், அம்மா பேரு நாம் போட்டு மூடி வச்சுக்கிறான்னா திறந்தான்னா தெரிஞ்சிடும் அது புத்தர் சிலைன்னு. ஏன்னா உலகம் முழுவதும் சிலைகள் செய்தது புத்தர்கள் தான் ஆரம்பத்துல. இவன் சிலையே செய்யல, எடுத்துமே வச்சுக்கின்னு இவர் முருகர்னு கதை எழுதி வச்சுட்டான், இவர் புளியாருன்னு கதை எழுதி வச்சுட்டான், இவர் வெங்கடேச பெருமாள்னு கதை எழுதி வச்சுட்டான். சிலை செஞ்சவங்க உலகம் பூரா பௌத்தர்கள். பெரிய பெரிய சிலை உலகம் பூரா இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி இது. அந்த சிலையை அங்க எடுத்து போய் வச்சு அது புத்தர் சிலைன்னு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு பெரிய நாமம் போட்டு ஸ்ரீ பத்மநாப புருஷோத்தம வாசுதேவ வைகுந்தநாதவிய ஜனார்த்தன சக்கரபாணி ஸ்ரீமச்சக்கர ஜெகநாத பாரியாத ஸ்ரீ வெங்கடாச்சலபதி தவசு பிரபாதம். எவ்வளோ தமிழ் பத்தியா, தமிழ் நல்லா தெளிவா புரியல எல்லாருக்கும். இது என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா மறுநாள் இந்த பாட்டு பாட மாட்டேங்க. இந்த பாட்டை ஒரு தடவை போட்டு ராயல்ட்டி கொடுத்துட்றான் சுப்புலட்சுமி அக்காக்கு. என்ன பாடிக்கிறாங்கன்னா, ஸ்ரீ பத்மநாப புருஷோத்தம வாசுதேவ வைகுந்தநாதவிய ஜனார்த்தன சக்கரபாணி ஸ்ரீமச்சக்கர ஜெகநாத பாரிஜாதா ஸ்ரீ வெங்கடாச்சலபதி தவ சுப்பிரபாதம். உள்ள பூந்து பார்த்தா இதுக்கு என்ன அர்த்தம்னா, வாத்தியாருங்க பள்ளிக்கூடத்தில் அட்டண்டன்ஸ் எடுக்கிறாங்களே அதுதான் இது. Sri Padmanabha, Padmanabha S R Purushottama Vasudeva Vaikunthanatha Janardhana Chakrapani, வெறும் நேம் லிஸ்ட்பா. பள்ளிக்கூடத்துல நேம் லிஸ்ட் எடுக்கிற வாத்தியாருக்குன்னா 5000 5000 ஐயா கொடுக்குறீங்க வாரத்துக்கு. ஆனா அதையே சமஸ்கிருதத்துல நேம் லிஸ்ட் வாசிச்சா அட்டண்டன்ஸ் எடுத்தா ஸ்ரீ பத்மநாப புருஷோத்தம வாசுதேவ அப்படியே சொல்லுறோம். ஸ்ரீ பத்மநாபா புருஷோத்தமா வாசுதேவா வைகுந்தநாதா ஜனார்த்தனா சக்கரபாணி பாரிஜாதா ஏந்துராபா தவ சுப்பிரபாதம்னா ஏந்துராபான்னு அர்த்தம்.
இவ்வளவுதாங்க அதுக்கு அர்த்தம். அது வேற மொழியில வந்ததும் உன்னை என்ன மயக்கம் மயக்கி வச்சுக்கிறான் பாத்தியா? என்ன அர்த்தம்? இது ஒரு பெரிய வேலையாங்க அடியா, இது நியாயமா இது? அப்போ உன் மொழிக்கு அந்நியம் என்றால் நீ அஞ்சுகிறாய். இதைத்தான் யா வெள்ளைக்காரன் செய்தான். கனவினும் இன்னாது மன்னோ, கனவுல கூட உனக்கு துன்பம் வரண்டபையா, யார் கூட சேர்ந்தா? கனவினும் இன்னாது மன்னோ, வினை வேறு சொல் வேறுபட்டார் தொடர்பு. சொல்றது வேற செய்யறது வேற இருக்கிறான் பாரு, அவன் கூட கனவுல கூட சேராத துன்பம் வரும்னு சொல்றாரு. இங்க சொல்றது வேற செய்யறது வேறன்னு எவன் இருக்கான் அவன் தான் இங்க பெரிய மனுஷனாக்குறான். விலைவாசியை குறைத்து விடுகிறோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விலைவாசியை குறைத்து விடுகிறோம். வந்து விட்ட பிறகு விலைவாசி ஏறி விடுகிறது. கேட்டீங்கன்னா உள்ள தள்ளுன்றான். அப்ப என்ன அர்த்தம்? எதிர்கட்சியா இருக்கிற வரைக்கும் எல்லா கட்சிக்காரனும் கேட்கிறான். ஆளுங்கட்சியை பார்த்து கேட்கிறோம், இந்த திருவள்ளூர் நகரத்திற்கு நீங்கள் என்ன சுகாதார வசதியை செய்து தந்தீர்கள்? வேலை இல்லாத திண்டாட்டத்தில் அல்ல மக்களுக்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இது எதிர்கட்சியா இருக்கும்போது. ஆளுங்கட்சி ஆயிட்ட பிறகு ஏன் வேலையில்லா திண்டாட்டம் இருக்கிறது என்றால் அதுக்கு காரணம் சொல்றாங்க. எல்லாருமே எதிர்கட்சியா இருக்கிற வரைக்கும் காரணம் கேட்கிறான். ஆளுங்கட்சி ஆன உடனே காரணம் சொல்றோம். ஆக மொத்தம் நமக்கு உணவு இல்லை, உடை இல்லை, இருக்க இடம் இல்லை, படிக்க படிப்பு இல்லை, படிச்சா வேலை கிடைக்கல, வேலை கிடைச்சா கூலி போதல, கூலி கிடைச்சா வாங்குற மாதிரி வேலைவாசி இல்லை. இந்த நிலைமை நமக்கு மாறவே இல்லை. இதுல ஜாதி சண்டை வேற போட்டுக்கணும் உக்காந்துக்கிறோமே, நமக்கு எம்மா கொழுப்பு இருக்கும். துன்றதுக்கு சோறு இல்லை, இதுல ஜாதி சண்டை. நம்ம சாப்பிடுறது சாப்பாடே இல்லை. நான் அடிக்கடி சொல்ற மாதிரி பிரான்ஸ் நாட்டுல உருளைக்கிழ பாரிஸ் நகரத்துல உருளைக்கிழங்க பாலாடையில வேக வச்சு தேங்காய் பருப்பு தூவி முந்திரி பருப்பு பிஸ்தா பருப்பு நட்டு வச்சிருந்தான். நான் போய் விலைக்கு கேட்டா சிரிச்சான். என்னடான்னு கேட்டா, இது இந்த ஊர் பன்னிங்களுக்கு வச்சுக்கிறேன்னா. அந்த ஊர் பன்னிங்களுக்கு தேங்காய் பூ போட்டு உருளைக்கிழங்க பாலாடையில வேக வச்சு முந்திரி பருப்பு பிஸ்தா பருப்பு நட்டு வச்சுக்கிறான். இப்ப நினைச்சு பாரு, நம்ம சாப்பாடை சாப்பிடோன்ற நீ அந்த ஊர் பண்ணிய.